Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
சாம்பல் ஆயிட்டாளா?
பூகம்பத்தை தடுக்கிற கையிருக்கா, அந்த சூரியனை சுட்டெரிக்கும் நெருப்பிருக்கா.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்களையும் வழிகளையும் கடந்துதான் ஒவ்வொருவரும் வாழ்க்கை பயணத்தை நடத்திட்டு இருக்கோம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்ம வாழ்விலும் ஒரு நாள் வெற்றிகள் மலரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்க இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பா உங்க அனைவருக்கும் வெற்றிகள் உண்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லதா ராமசாமி. லதா அவங்க வந்து சிறு வயதிலேயே தாயை இழக்கிறாங்க. அவங்க தாய் இழந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்து மறுமணம் பண்ணிக்கிறாங்க. லதா கூட பிறந்தது இன்னொரு பெண் குழந்தை இருக்கு, லதாவோட தங்கை. அதாவது லதாவும் அவங்களுடைய தங்கையும் அன்பாகவும் பாசமாகவும் நேசமாகவும் வளர்க்கப்பட்டு தன்னுடைய தாயால் அழகு பார்க்கப்பட்ட ஒரு அற்புதமான குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். அன்பால் மட்டுமே வளர்ந்த அந்த குழந்தைகளுக்கு இடிமேல் இடி விழுந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய தந்தையார் இன்னொரு திருமணம் செய்து அவங்களுடைய சித்தியை அந்த வீட்டிற்கு கூட்டிட்டு வர்றாங்க. அந்த வீட்டுக்கு அவங்க சித்தி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்வே தலைகீழாக மாறுது அப்படின்னு தான் சொல்லணும். சித்தி கொடுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள சிக்கிறாங்க லதாவும் லதாவுடைய தங்கையும். இருவருடைய வாழ்க்கையிலும் பல போராட்டங்களை சந்திக்கிறாங்க. சரியான உணவு இல்லாமல், சரியான இருப்பிடம் இல்லாமல் மாறி மாறி பாட்டி வீடு, மாமா வீடு, தாத்தா வீடுன்னு மாறி மாறி போறாங்க. தங்களுடைய வாழ்நாட்களை எப்படி கழிக்க போறோம் அப்படின்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா லதா வயசுக்கு வர்றாங்க. லதா வயதுக்கு வந்ததுக்குடன் லதாவுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்வதற்காக அவங்க தந்தை முன் வர்றாங்க. அப்பா அவங்க சித்தி தடுக்கிறாங்க. நீங்க செய்யக்கூடாது, நம்ம வீட்டுல இன்னொரு குழந்தை இருக்கு, அதாவது எனக்கு பிறந்த பெண் குழந்தை இருக்கு, அதை தான் நீங்க பார்க்கணும், இந்த குழந்தைக்கு நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவிடுறாங்க. அவங்களுடைய மனைவி பேச்சை மீறி அவங்களால செய்ய முடியல. அவங்களோட பாட்டி வீடு செய்து அழகு பார்க்கறாங்க. எல்லா விஷயங்களும் செய்து லதாவுடைய வாழ்க்கையும் கடந்து போயிட்டு இருக்கு. அவங்க தந்தையும் அவங்களுடைய தங்கையும் வயதுக்கு வர்றாங்க. அவங்க தந்தைக்கு தங்கைக்கு லதா செய்யறாங்க. செய்ய வேண்டிய விஷயங்களை லதா வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. தந்தை தங்கையை பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. தங்கையுடன் அவங்களுடைய வாழ்நாட்களை கழிக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நடந்துட்டு இருக்க காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா லதாவுடைய தந்தையார் வந்து லதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யறாங்க. லதாவுக்கு அவங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்க காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா லதா உடைய மாமா, அதாவது அவங்களுடைய மாமா பையனுக்கு லதாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க தந்தையார் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் பொழுது அவங்க மாமா முன்வைக்கக்கூடிய விஷயம், எனக்கு உங்களுடைய சொத்துல ஒரு ஐந்து ஏக்கரா எழுதி கொடுக்கணும். ஏன்னா நிறைய சொத்து லதாவுடைய தந்தையாருக்கு இருப்பதால் ஐந்து ஏக்கரா எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி நான் எழுதி தரேன், என் பெரிய பெண்ணுக்கு அஞ்சு ஏக்கரா, சின்ன பொண்ணுக்கு அஞ்சு ஏக்கரா, என்னுடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் மீதி இருக்கிறத நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து அவர் வாக்குறுதி கொடுத்து சரி அப்படின்னு செய்கிறாரு. இது வந்து லதாவுடைய சித்திக்கு பிடிக்காததாக சொல்லப்படுது. அதனால் லதாவுடைய சித்தி என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லதாவுடைய தந்தையார் இருந்தால் தானே இந்த விஷயத்தை அவர் செய்வார் அப்படின்னு சொல்லி லதாவுடைய தந்தையாருக்கு அதாவது உணவில் நஞ்சு கலக்க முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயம் லதாவுக்கு தெரிய வருது. எப்படி தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லதா வந்து தன்னுடைய வாழ்நாட்களில் தன் தந்தை மீது அன்பும் அக்கறையும் கொண்ட ஒரு நபர். தன்னுடைய தந்தை முன்னிலையில் தான் நமக்கு பொண்ணு பார்க்குற படலம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தை வீட்டில் வந்து லதா இருக்காங்க. அங்கே வந்து தான் என்னை பொண்ணு பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை அவங்க சித்தியும் அவங்க சித்தியோட சகோதரர்களும் அவங்களுடைய சித்தியோடைய அம்மாவும் பேசிகிட்டு இருக்க விஷயங்கள் இவங்க காதுக்கு வருது. உடனே வந்து அந்த உணவில் அதை கலக்கிறாங்க. கலந்து தன்னுடைய தந்தைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத அவங்க அறிகிறாங்க. தந்தை சாப்பிடுவதற்காக வந்து உட்கார்றாரு. அந்த உணவை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க தந்தைக்கு. அப்போ லதா வந்து அந்த உணவை எடுத்து சாப்பிட்றாங்க. உங்களுடைய உயிரை பறிக்க பார்க்குறாங்கன்னு சொன்னோடனே அவங்க தந்தையார் நம்பலை. இருந்தாலும் போராடி தந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உணவை லதா அருந்துறாங்க. லதா அந்த உணவை அருந்தி கொஞ்ச நேரமாக அவங்க தந்தை நம்பவே இல்லை. அந்த விஷம் முழுக்க உடம்பில் ஏறி லதா மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க தந்தைக்கு சந்தேகம் வருது. அவங்கள ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. என்னென்னமோ பண்ணுறாங்க, முடியல. இது நடந்து பல வருடங்கள் ஆனாலும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த ஒரு நிகழ்வை மறக்க முடியல அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்வதால் அந்த லதாவுடைய ஆன்மாவை தொடர்பு கொள்ள முடியுமா, லதாவிடம் பேச முடியுமா, அதோடைய உக்கரம் என்ன? ஏன்னா வந்து அவங்க சித்தி அவங்க சித்தியோட குடும்பத்தார் எல்லாத்தையும் அந்த ஆத்மா அழிச்சிட்டு அழிச்சு அந்த ஆத்மா தெய்வமாக உட்கார்ந்துருக்கிறதா சொல்றாங்க. அந்த தெய்வ திருநங்கை, அந்த தெய்வ தங்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம், பேச போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்து அவங்கள பார்ப்பறதுக்காகவும் பேசுறதுக்காகவும் முயற்சி எடுக்க போகிறோம் இந்த கோஸ்ட் பாக்ஸிங் டியூப் மூலமாக. வாங்க, லதாவுடைய அந்த நிகழ்வு என்ன நடந்துச்சு, லதாவை தொடர்பு கொள்ள முடியுமா? இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேணும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல. இது ஒரு ஸ்டோரியாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதை வந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஆராய்ச்சி பண்ணி இதுக்குள்ளே ஊடுருவணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வாங்க, லதாவை தொடர்பு கொள்ளலாம். ஹாய், வணக்கம் லதா. லதா ராமசாமி இருக்கீங்களா? ஹாய், வணக்கம் லதா ராமசாமி இருக்கீங்களா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? லதா இருக்கீங்களா? லதாவுடைய ஆத்மா இருக்கா?
சொல்லுங்க லதா, அந்த உண்மையிலே இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய ஆத்மா வலம் வருவது உண்மையா லதா? பல வருடங்களை கடந்து உங்களுடைய ஆத்மா இன்னும் வலம் வருவது உண்மையா லதா? பல வருடங்களை கடந்து உங்களுடைய ஆத்மா வலம் வரு சொல்லுங்க லதா, பல வருடங்களை கடந்து உங்களுடைய ஆத்மா தந்தைக்காக உயிரை விட்ட லதா, அந்த அன்புக்கு உங்கள் தந்தை தகுதியானவரா? உங்கள் தந்தைக்காக நீங்கள் செய்த தியாகம் தகுதி இல்லாத தியாகம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் நினைக்கிறாங்க, அது உண்மையா? நீங்க தகுதி இல்லாத ஒருத்தர். உங்க அப்பாவை அவ்வளோ பிடிக்குமா லதா? உங்க அப்பாவை அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு? லதா, உங்க அப்பாவை உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? லதா, உங்க அப்பாவை உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? பேசுங்க லதா, உங்கள் குரல் ஒலிப்பதற்காக காத்துட்டு இருக்கோம். உங்கள் தந்தையை உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? லதா, உங்க லதா உங்களுடைய ஆன்மா இன்னமும் அந்த ஊர் எல்லையில ஆலமரத்தடியில அமர்ந்திருப்பதா அந்த ஊர் பகுதி மக்களால் சொல்லப்படுவது உண்மையா? நீங்க அது உண்மையாக இருந்தால் அந்த இடத்துல நீங்க உண்மையாக இருந்தால் நீங்க அந்த இடத்துல அமர காரணம் என்ன? அந்த இடத்துல நீங்க இருக்க காரணம் என்ன லதா? நீங்கள் அந்த ஊர் எல்லை ஆலமரத்துல அமர்ந்திருப்பதா அந்த பகுதி மக்களால் நம்பப்படுவது உண்மையா லதா? உண்மையிலே நீங்க அங்க இருக்கீங்களா லதா? லதா, உண்மையிலே அங்க இருக்கீங்களா? அந்த பகுதி மக்களால் நம்பப்படும் ஆலமரத்தில் நீங்க இருக்கீங்களா? பல பேர் உங்களை அந்த இடத்துல பார்ப்பதாக கூறி அந்த இடத்துல ஒரு கல்லை நட்டு உங்களை தெய்வமாக நினைச்சு வழிபடுற மக்களுக்கு நீங்க உதவி செய்வீங்களா? நிச்சயமா நீங்க தெய்வமா தான் இருக்கீங்களா லதா? அந்த இடத்துல நீங்க தெய்வமா இருக்கீங்களா லதா?
நீங்க பேசுங்க. உண்மையிலேயே நீங்க தெய்வமா இருந்தா பேசுங்க. சொல்லுங்க லதா, உண்மையிலேயே நீங்க வந்து தெய்வமா இருக்கீங்களா? ஒரு தந்தைக்காக நீங்க அந்த நொடியில அந்த நஞ்சை அருந்தும் பொழுது என்ன நினைச்சீங்க? உங்க மனசுல எவ்வளோ ஒரு பாசம் இருந்திருந்தா அந்த விஷயத்தை செஞ்சிருப்பீங்க. அந்த நொடி உங்க மனதுல நிகழ்ந்த விஷயம் என்ன லதா? அந்த நொடி உங்கள் மனதுல நடந்த நிகழ்வு. உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்கள் இன்று இந்த பூமியில இல்லை. அவங்களுக்கும் உங்களை மாதிரி ஒரு முடிவு கிடைச்சிருச்சு. உண்மையிலேயே அவங்கள வந்து நீங்க தான் பழி வாங்குனீங்களா? ஏன்னா நோய் வாய்ப்பட்டு அவங்களும் எல்லாரும் இறந்துருக்காங்க. அதுக்கு காரணம் நீங்க தான் சொல்றாங்க. தெய்வமா இருந்து அவங்கள நீங்க வந்து அவங்க பண்ண தப்புக்கு தண்டனை கொடுத்ததா சொல்றாங்க. உண்மையா? உங்களுடைய தங்கைக்கும் தங்கை குழந்தைகளுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க மனம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டவருடன் உங்கள் தங்கை திருமணம் நடந்து இன்று நல்லா இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைக்கும் அவங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? மீண்டும் மீண்டும் அதே வீட்டில் வந்து பிறப்பீங்களா? மீண்டும் அதே வீட்டில் வந்து பிறப்பீங்களா? உங்களுடைய சித்தி, அதாவது உங்கள் அப்பாவுடைய இரண்டாவது மனைவி குழந்தைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த பசங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? காத்து கொண்டிரு.
Okay, thank you so much Latha. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எங்கள் பாக்கியம். இறைவனாயிருந்து எங்கள் நேயர்களையும் ஆசீர்வதிங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மக்களே, இந்த ஒரு நிகழ்வு பிடிச்சிருந்தா, ஏன்னா சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டூ அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. பட் அது போடும் பொழுது உங்களுடைய ஆதரவு குறையுது, உங்களுடைய அன்பு குறையுதுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து நீங்கள் செலிப்ரிட்டி வீடியோஸை விரும்புகிற மாதிரி இதை விரும்புறதில்ல. செலிப்ரிட்டி வீடியோஸோட தம்லைனை பார்த்தாலே டக்குன்னு உள்ளே வர்றீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களோட வீடியோஸ் போட்டால் நீங்கள் பார்க்க தயாராக இல்லை அப்படிங்கிறதுனால நான் தொடர்ந்து வந்து தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைபரோட வீடியோஸ் போடணும்னா இந்த வீடியோவுக்கு லைக் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் லைக்காவது வரணும். நீங்கள் லைக் கொடுத்தா தொடர்ந்து உங்கள் குடும்பத்திற்கான ஒரு ஆதரவை நான் கொடுப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். Thank you so much மக்களே. மறந்துடாதீங்க, ரெண்டாயிரம் லைக், அதாவது டூ கே லைக் வந்தால் தொடர்ந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வீடியோஸ் மட்டுமே போடுவோம் அப்படிங்கிறத வாக்குறுதி கொடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.